ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள இறை மக்களே, கடவுள் யாராக இருக்கிறார்? இயேசு யாராக தான் இருக்கிறார்? Who is Jesus for me? And who is a God? What's understanding about God? In what way I understand properly who is Jesus? இந்த கேள்விகளுக்கான பதில் இன்றைய நாளுடைய முதல் வாசகமும் இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு வழங்குகிறது. எப்பொழுதும் கேள்விகள் கேட்க நாம் முயலுகின்ற போது அதற்கான தெளிவும் நாம் பெறுவதற்கு முயற்சியும் எடுக்கலாம். இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் கடவுளுடைய அழகான பரிணாமம், நேற்று நாளுடைய நற்செய்தி, நேற்று நாளுடைய முதல் வாசகம் தொடர்ச்சியாக படைப்பு. நேற்று நான் மனிதனை படைத்ததை குறித்து நான் வருத்தப்படுகிறேன் என்கிறார். இன்றைக்கு அந்த வருத்தத்தை அகைன் ரிவோக்ட் என்ன செய்கிறார்? இனிமேல் நான் அழிக்கவே மாட்டேன் என்கிறார். அதாவது கடவுளுடைய அந்த அழகான இரக்கத்தை நாம் பார்க்க முடிகிறது. கடவுள் என்றால் யார்? ரொம்ப அழகாக பாப்பரசர் பிரான்சிஸ் ரொம்ப அழகாக சொல்லுவார், What is the other name of God? கடவுளுக்கு இன்னொரு பெயர் என்ன? கடவுள் என்பதை நாம் வரையறுக்கவே முடியாது. புனித தாமஸ் அக்வினாஸ் ரொம்ப அழகாக சொல்வார், நான் இறைவனை பற்றி பேச வேண்டும் என்றால் நான் உளரதான் முடியுமே தவிர தெளிவாக என்னால் சொல்ல முடியாது என்கிறார். That's very true. தெளிவாக நாம் சொல்ல முடியாது. Because is infinite being, omnipotent அப்படின்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். வரையறுக்க முடியாத வரையறைக்குள்ளாக வரக்கூடிய ஆண்டவர் தான் கடவுள். ஆக பாப்பரசுடைய அழகான விதம். இன்னொரு பெயர் கடவுளுக்கு இன்னொரு பெயர் இரக்கம் என்கிறார். What is the other name of God? இரக்கம். கடவுளுடைய இரக்கம். இன்னைக்கு பாருங்க, முதல் வாசகத்தில் ஆண்டவர் ரொம்ப அழகாக நோவாவின் உடன்படிக்கை, the first covenant, நோவாவினுடைய உடன்படிக்கை செய்து கொண்டு தன்னுடைய இரக்கத்தை முழுமையாக வெளிவ, இனி நான் மனிதரை அழிக்க மாட்டேன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அழகான நிகழ்ச்சியாக கடவுளுடைய இரக்கம்தான் இன்றைக்கு நம்மை வழிநடத்துகிறது. கடவுளுடைய இரக்கத்தை பெறதான் திருப்பலி. ஆக கடவுளுடைய இரக்கம்தான் நம்மை வாழ வழிவகை செய்கிறது. கடவுளுடைய இரக்கம்தான் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துகிறது. திருப்பலி என்பது it's God's mercy. கடவுளுடைய இரக்கம்தான் இந்த நாளுடைய திருப்பலி. இதெல்லாம் இந்த நாளுடைய நற்செய்தி இன்னும் கூடுதலாக இயேசு யார்? மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து நாம் வாசித்து கொண்டே இருக்கணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகு. மார்க்கினுடைய எண்ணங்கள் என்ன, இயக்கங்கள் என்ன, என்ன சொல்ல வருகிறார் என்று பார்க்கின்ற போது மூன்று கேள்விகளாக பார்க்கலாம். யார் இந்த இயேசு? இரண்டாவது, இயேசு யார் என்றால் இயேசு மெஸ்ஸியா என்கின்ற செய்தியை தருகிறார்.
மெஸ்ஸியா என்றால் எப்படிப்பட்ட மெஸ்ஸியா என்ற செய்தியை மார்க் அழகாக சொல்லிக்கொண்டே செல்கிறார். மெஸ்ஸியாவுடைய திரு வெளிப்பாடு, the revelation of Messiah. Who is Jesus? இயேசு என்பவர் யார்? அவர் மெஸ்ஸியாவாக. மெஸ்ஸியா என்றால் எப்படிப்பட்ட மெஸ்ஸியாவாக? அதன் இந்த நாளுடைய நற்செய்தி, பார்வையற்றவனுக்கு பார்வை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகாக நாம் பார்க்கலாம். எவ்வளவு அழகாக சின்ன சின்ன அற்புதமான பொக்கிஷங்கள் இந்த நாளுடைய நற்செய்தியில் அடங்கியிருக்கிறது. என்ன நடக்கிறது? சிலர் இயேசுவிடம் பார்வையற்றவனை கொண்டு வந்தார்கள். அப்ப அந்த சிலர் அந்த சிலர் இயேசுவிடம் கொண்டு வரக்கூடிய அழகான அந்த சிலர், அந்த சிலராக கூட நீங்களும் நானும் இருக்க வேண்டும். ஆக எப்போதும் இயேசுவிடம் கொண்டு வர, இயேசுவை அறிமுகம் செய்பவர்களாக, இயேசுவை பற்றி பேசுபவர்களாக, இயேசுவை பற்றி சொல்பவர்களாக, இயேசுவை பற்றி அறிவிப்பை கொடுப்பவர்களாக, ஆக அந்த சிலர் இயேசுவிடம் கொண்டு வருகிறார்கள். கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து அதனால் அங்கு புதுமையும் மகிமையும் நடைபெறுகிறது. அந்த ஒரு சிலர், அந்த ஒரு சிலரில் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். வருவதும் போவதும் அல்ல, இயேசுவை பற்றி பேசுவது. அது நம் குடும்பத்தில் இருக்கலாம், பழகுகின்ற மனிதர்களிடத்தில் இருக்கலாம். ஆக நம்ம எல்லோரும் ஒரு சிலர் வருகின்றோம் என்றால் சிலருடைய நம்பிக்கை கடவுளுடைய ஆசீர்வாதமாக மாறுகிறது. ஒன்று. இரண்டாவதாக, வந்தவுடன் என்ன நடக்கிறது? பார்வையற்ற ஒருவரை கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இயேசு என்ன செய்கிறார்? How the miracle is taking place, how Jesus handling the blind man. தனியே அழைத்து கொண்டு வெளியே செல்கிறார். Which means Jesus wants to give the personal attention, the personal recognition, the personal identification, the personal care, the personal concern. எவ்வளோ அழகு பாருங்க. ஆண்டவர் தனியே அழைத்து கொண்டு அவர்கள் மேல் தனிப்பட்ட அக்கறையை, கவனத்தை, கரிசனையை, பரிவை, இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். That's God. கடவுள் என்பவர் தனிப்பட்ட முறையில் நம்மேல் கவனம் செலுத்துகிறார். நம்புவோருக்கு தான் நலம், நம்புவோருக்கு தான் வாழ்வு. அடுத்து என்ன நடக்கிறது? இரண்டு வகையில் இந்த நாளுடைய புதுமை. வழக்கமாக என்ன நடக்கும்? புதுமை என்றால் ஆண்டவர் ஒரு முறை சொல்வார், தொடுவார், நடக்கும். ஆனால் இன்றைக்கு இருமுறை நடக்கிறது. There are two stages. ஒன்று, ஆண்டவர் இயேசு அந்த பார்வையற்றவனை பார்வை கொடுக்க முயற்சி எடுக்கிறார். தெளிவாக தெரிகிறதா? அவன் சொல், தெளிவாக எனக்கு தெரியல, மரம் மனிதர்கள் நடக்கிறார்கள், மரங்கள் போல் இருக்கிறார்கள் என்று தெளிவற்ற பார்வை. அடுத்து மீண்டுமாக அவனை தொடுகிறார், குணப்படுத்துகிறார். இப்பொழுது தெளிவாக தெரிகிறதா? தெளிவாக தெரிகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய நற்செய்திக்கு பிறகு பேதுரு அழகாக சொல்வார், இயேசுதான் இறை மகன் என்பார். ஆக தெளிவற்ற பார்வையிலிருந்து தெளிவான பார்வைக்கு சீடர்களுக்கான ஒரு அழைப்பு. நாம் கூட அப்படிதான், அறகுறை பார்வையிலிருந்து தெளிவான பார்வைக்கு, மங்கிய பார்வையிலிருந்து தெளிவான பார்வை. பல நேரங்களில் நாம் கடவுளை புரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய எண்ணங்களோ அல்லது அல்லது நம்முடைய நம்பிக்கை தெளிவில்லாமல் கூட இருக்கலாம், அறகுறையாக இருக்கலாம், மங்கிய நிலையில் இருக்கலாம். தெளிவான பார்வைக்கு நாம் அழைத்து செல்லதான் திருப்பலி. தெளிவான பார்வைக்கு இயேசு யார் என்பதை புரிந்து கொள்வதுதான் நம்முடைய தினசரி நம்முடைய அகப்பயணம் அல்லது திருப்பயணம் அல்லது நம்முடைய ஆன்மீக பயணம். ஆக தெளிவற்ற நிலையிலிருந்து இயேசு யாராக தான் நமக்குள்ளாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள அழகான வாய்ப்பு. ஆண்டவர் தனிப்பட்ட அக்கறையை நம்மேல் செலுத்துகிறார். அந்த சிலராக இயேசுவை பற்றி அறிவிப்பராக, கடவுளுடைய இரக்கத்தை அனுபவிப்பவராக, தெளிவான ஒரு சிந்தனையோடு ஆண்டவர் யார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாய் மக்களாக வாழ தொடர்ந்து இயேசுவின் இறை அனுபவத்தில் பயணம் செய்வோம். ஒவ்வொரு இறை அனுபவம் நம்மை வாழ்வுக்கு அடுத்த நிலைக்கு நம்மை நகர்த்துகிறது என்ற சிந்தனையோடு திருப்பலியில் நாம் பங்கெடுப்போம். கடவுள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.